அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல். எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. நாம் பேசுகிற பேச்சை மற்றவங்க விரும்பி கேட்கணும். கேட்காதவர்கள் கூட ஐயோ கேட்காமல் விட்டு விட்டோமோ என்று வருந்தணும். அப்படி அற்புதமாக பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். பேசுகிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு ஒரு உதாரணம், பேசி பேசியே ஒரு காரியத்தை சாதிக்க முடியுங்க. உதாரணம் மகாபாரதம். மகாபாரதத்தில் 16 நாட்கள் போர் முடிந்து விட்டது. பெரிய பெரிய படைத்தளபதிகள், வீரர்கள் எல்லாமே மரணம் அடைந்து விட்டார்கள் துரியோதனுடைய சார்பிலே. அப்போ துரியோதனன் என்ன செய்கின்றான்? கர்ணனிடம் சென்று, கர்ணா, நாளை 17ஆம் நாள் போர், அந்த போருக்கு நீ தான் தலைமையேற்று நம் படைகளை எல்லாம் நடத்தி செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது கர்ணன் சொல்கின்றார், துரியோதனா ஒரு கண்டிஷன். என்னப்பா கண்டிஷன்? நான் படைத்தளபதியாக செல்ல வேண்டும் என்றால் என்னுடைய தேரை சல்லியன் ஓட்ட வேண்டும். சல்லியன் என்பவர் மிகப்பெரிய அரசர், மிகப்பெரிய வீரர். ஏன் சல்லியனை கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, சல்லியன் ஒரு முறை கர்ணனை மிகவும் இழிவாக தேரோட்டியின் மகன் என்று இழிவாக பேசிவிட்டார். அதை பழி வாங்கிறதுக்கு உடனே துரியோதனுக்கு வழி கிடையாது. சரி நான் போய் கேட்குறேன். சல்லியன் துரியோதனுக்கு மாமா முறையாகுது. சல்லியனிடம் சென்று கேட்க விரும்புகின்றார். இன்னும் சல்லியன் என்னப்பா ஏன் வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ துரியோதனன் சொல்கிறாரு, நாளை படைக்கு தலைமை தாங்க கர்ணனை நியமித்திருக்கிறேன் அப்படின்னு. உடனே சல்லியனுக்கு பயங்கர டென்ஷன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டார். உடனே அதற்கு கர்ணனுக்கு நீங்கள் தான் தேரோட்ட வேண்டும் அப்படின்னா சல்லியனுக்கு பயங்கரமான கோபம். ஏய், என்னை யார் நினச்சிக்கிட்டியா? நான் எவ்வளோ பெரிய வீரன், எவ்வளோ பெரிய நாட்டுக்கு அரசன், என்னை அந்த தேரோட்டியின் மகனுக்கு தேரோட்ட சொல்கிறியா? வர முடியாது அப்படின்னு கோபமாக பேசுகிறார். இன்னும் துரியோதனன் சொல்கிறாரு, மாமா நீ எதிர்த்தாப்புல நாளைக்கு சண்டை போடுறது, கர்ணனுக்கு எதிர்த்தாப்புல சண்டை போடுறது யார்? அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுறது யார்? கிருஷ்ண பரமாத்மா. அப்போ அர்ஜுனன் கர்ணனுக்கு சமமாயிடுறான். அப்போ நீங்கள் தேர் ஓட்டுனீங்கன்னா நீங்கள் யாருக்கு சமம்? நீங்கள் அந்த கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சமமாயிடுறீங்க. அப்போ கடவுளுக்கு நிகரான ஒரு பதவி உங்களை தேடி வர்றப்போ நீங்கள் ஏன் வேண்டாங்கிறீங்க அப்படின்னு எவ்வளோ அற்புதமாக அப்படியே கேட்டார் பிணிக்கும் தகையவாய். பிணித்தல் அப்படின்னா விரும்புதல். அப்படி சொன்னால் பாருங்க. உடனே சல்லியன் அப்படியே டக்குன்னு இறங்கி வந்துட்டாங்க, ஒத்துக்கிட்டான். அப்போ இதுதான் வள்ளுவர் சொல்கிற டெக்னிக். நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் எடுத்து சொல்கின்ற முறையிலேயே மற்றவர்களை ஒத்துக்கொள்ள செய்ய வைக்க வேண்டும். அதான் கேட்டார் பிணிக்கும் தகையவாய். கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல்ல அப்படின்னு அப்போ மகாபாரதத்தை நாம் படிக்கிறோம் இல்லைங்களா? படித்து பார்த்தா அவர்கள் பேசிய விஷயங்கள் வியாசர் வாயிலாக நமக்கு அப்படியே நம்மை உருக்குகிறது. இப்போ வள்ளுவர் சொன்னது, கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல்.
ஒருத்தன் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் தன்னுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட போய் லீவு கேட்குறான். ஐயா நாளைக்கு உடம்பு சரியில்லை, ஊருக்கு போகிறேன், ஏதோ ஒரு காரணம் சொல்லி. இந்த தலைமை ஆசிரியர் அதெல்லாம் முடியாது, போய் வகுப்பாசிரியர் கையெழுத்து ஆகிட்டா போ அப்படின்னு அவரும் அதை மிரட்டுறார். இன்னும் அந்த மாணவன் எப்படி பேசுகிறான் பாருங்க. ஐயா எங்கள் வகுப்பாசிரியர் ரொம்ப கண்டிப்பானவருங்க ஐயா, இரக்கமே இல்லாதவருங்க ஐயா. ஆனால் உங்களை பார்த்தா அப்படி இல்லைங்க, நீங்கள் இரக்கத்தின் உறைவிடம், நீங்கள் கருணையின் பிறப்பிடம், உங்களை பார்த்தா கடவுள் மாதிரி இருக்குது அப்படின்னு பேசுகிறான் பாருங்க. அப்படியே தலைமை ஆசிரியர் அப்படியே உருகிறாருங்க. உருகி சரி சரி நாளைக்கு ஒரு நாள் லீவு தரேன் போ அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்றாருங்க. இதுதாங்க கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவுதான் சொல். எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்க. அப்போ நாம் இன்றைக்கு ஒரு வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் மற்றவரிடத்தில் தொடர்பு கொள்வதாக இருந்தாலும் இந்த மாதிரி இனிமையாக பேசினாதான் ஜெயிக்க முடியும். இதைத்தான் வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அது இன்றைக்கி சொன்ன மாதிரி இப்போ சொன்ன மாதிரி நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நன்றி.